புத்துப்பட்டு ஐயனாரப்பன் கோவில் தலை கிழக்கு வாசல். குலதெய்வமான புத்துப்பட்டு ஐயனாரப்பன். உள்பிரகாரம். சிவன் கோவில். உள்பிரகாரம். முருகர் கோவில் உள்பிரகாரம். வெளியே கிழக்கு வாசல். புத்துக்கோவில். விநாயகப் பெருமானின் முதல் தரிசனம். விநாயகப் பெருமானை தரிசிவிட்டு இரண்டாவது இரண்டாவது லட்சுமணசாமி சாக்கு சித்தர். ஐயா மகான் சாக்கு சித்தர் ஜீவசமாதி. புத்துக்கோவில். அவங்கவுங்க குழந்தை இல்லாத பிரச்சனையை விண்ணப்பம் வைத்தால் இந்த கோயிலில் குதிரை அவங்கவுங்க பிரச்சனையை சொல்லி கையில் கயிறு கட்டினீங்கன்னா எந்த காற்று கருப்பும் வராது. புத்துக்கோயில் போகும் வழி. ஆட்டக்காரர் கூட்டக்காரர் சாமி வழிபாடு. புத்துக்கோவில் புத்துப்பட்டு ஐயனாரப்பன் மஞ்சுனீஸ்வரர் ஆலயம்.